அனைவருக்கும் வணக்கம். சமீபத்திலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இயற்கை எய்தியுள்ளார்கள். அவருடைய பிரிவு என்பது எல்லோருக்கும் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் அவர் மிகுந்த ஒரு நல்ல ஒரு உதாரத்துவம் உள்ள, அதாவது அநேகருக்கு நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர், ஒரு நேர்மையான மனிதர், எல்லாரையும் ஏழைகளை, ஏழை எளிய மக்களை விசாரிக்கக்கூடிய, அவருடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய ஒரு மனிதர், எல்லாருக்கும் உதவிகள் செய்யக்கூடிய மனிதர். குறிப்பாக யார் வந்தாலும் அவர்களுக்கு உணவு உணவு கொடுத்து அவர்களை உபசரிக்கிற ஒரு மிகுந்த சிறந்த குணமுடைய ஒரு மனிதர். ஆனால் அவர் ஒரு கொஞ்ச காலத்திலே அவர் இறந்து போயிட்டார். கொஞ்ச வயதிலே அவர் இறந்து போய்விட்டார். அதை நினைக்கின்ற பொழுது எல்லோருக்குமே ஒரு மிகுந்த ஒரு வருத்தமா இருக்கிறது. ஒரு கேள்வி எழுகின்றது. நல்லது செஞ்சா அவங்க தர்மம் தலைகாக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இப்படி நல்லது செய்கிற மனிதர்கள் எல்லாம் சீக்கிரத்துல இறந்து போகிறார்களே என்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் அதை குறித்து நாம் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது வேதாகமத்திலே, அதாவது பைபிளில் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், இறைவன் கூறுகின்றார், நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை. நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறார்கள். பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். எதற்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்று பார்க்கின்ற பொழுது, தீங்கு வராததற்கு முன்னே அவன் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை என்று சொல்லப்படுகிறது. தீங்கு வராததற்கு முன்னே அப்படின்னா என்னன்னா, இன்னும் போக போக காலங்கள் மிக கொடுமையான காலங்கள் வர காத்திருக்கின்றன. அதாவது வேதத்தில் சொல்லப்படுகின்றது, கடைசி காலங்களிலே மக்களுடைய அன்பானது தணிந்து போகும். மக்களுடைய அன்பு தணிந்து போகும். ஒருவரை ஒருவர் நேசியாமலும் தற்பிரியராயும் சுகபோக பிரியராயும் போஜன பிரியராயும் சுபாவ அன்பில்லாதவர்களாகவும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கொடுமையான காலங்கள், தீங்கான காலங்கள் வரப்போகிற சூழ்நிலையிலே அப்படிப்பட்ட காலங்களுக்கு விலகி இருக்கும்படியாக, அந்த அப்படிப்பட்ட காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக நீதிமான்கள் முன்கூட்டியே எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால், அவர்கள் வயதான காலத்திலே அவர்களுக்கு மிகுந்த வேதனைகள் ஏற்படும், அவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும், அவர்கள் மிகுந்த சஞ்ச சங் சஞ்சலங்களையும் சங்கடங்களையும் சந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட தீங்கான காலங்கள் வருவதற்கு முன்பதாகவே அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். ஏனென்றால் நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறார்கள். அவர் நேர்மையாக நடந்தாங்கள், அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் இறைவனுக்கு மிகுந்த நேர்த்தியாக விருப்பமுள்ளதாக காணப்பட்டது. ஆகையினாலே அவர் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய படுக்கையிலே அவர்கள் இளைப்பாறுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் கண்டிப்பாக படுக்கையிலே இளைப்பாறுகிறவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் எழுந்திருப்பார்கள். கிறிஸ்தவம் வேதம் கிறிஸ்தவம் சொல்கிறது என்னவென்றால், அவர்கள் மரித்தவர்கள் அப்படியே சென்று விடுவது கிடையாது, அவர்கள் நித்திரை அடைகிறார்கள். அதாவது அதாவது அவர்கள் நித்திரையில் இருக்கிறார்கள். இளைப்பார்கள் என்றால் ரெஸ்ட் இன் பீஸ் என்று சொல்கிறோம் அல்லவா, இளைப்பாறுதல். இளைப்பாறுதல் என்பது ஒரு வேலையை செய்து முடித்த பிறகு அந்த களைப்பை போக்கு போய் கொள்வதற்காக என்ன செய்கிறார்கள், இளைப்பாறுகிறார்கள். அந்த இளைப்பாறுகிறவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் எழுந்திருப்பார்கள் என்பதுதான் கிறிஸ்தவம் கொடுக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை. எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தாரோ, அதை போல இந்த உலகத்தின் கடைசி நாட்களிலே மரித்தவர்கள் முதலா முதலாவது எழுந்திருப்பார்கள், உயிரோடு எழுந்திருப்பார்கள். அவர்களுக்கு நியாயத்தீர்ப்பு என்று வைக்கப்பட்டிருக்கிறது. நியாயத்தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்களுக்கு ஆண்டவர் அந்த பரலோக வாழ்க்கையை, சொர்க்க வா சொர்க்க வாழ்க்கையை என்றென்றும் நித்திய நித்தியமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்க இருக்கின்றார். அதுதான் கிறிஸ்தவம் கொடுக்கின்ற ஒரு நம்பிக்கை. ஆகையினாலே நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சீக்கிரத்தில் இறந்து விட்டார் என்று யாரும் வருத்தப்பட தேவையில்லை. கண்டிப்பாக அவர் என்ன அவர் என்ன செய்கிறார்? அவர் இளைப்பாறுகிறார். நேர்மையாக நடந்ததினாலே நேர்மையாக நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் அவர்கள் தங்கள் படுக்கையிலே இளைப்பாறுகிறார்கள். அப்ப கண்டிப்பாக அவர் இளைப்பாறுதல் இருக்கின்றார். மீண்டுமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த உலகத்தின் கடைசி நாட்களிலே அவர் மீண்டுமாக உயிரோடு எழுந்திருப்பார். அப்பொழுது இறைவன் அவருக்கு அவர் அவருக்குண்டான பலனை கொடுப்பார். கண்டிப்பாக அவர் பரலோக ராஜ்யத்திலே சொர்க்கத்திலே இறைவனோடு இருப்பார் என்பதை நாம் நம்பு நம்புவோம், விசுவாசிப்போம். ஆஹ் அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொருவரும் காணப்படுவோம். ஆகையினாலே தர்மம் செய்வதனாலே நமக்கு நமக்கு எந்த விதமான ஆபத்தும் எந்த விதமான தீங்கும் வராது. நாம் தர்ம தர்மம் செய்வது நல்லதுதான். இறைவன் அதைத்தான் விரும்புகிறார். ஏனென்றால் இறைவன் நமக்கு க பரலோக சொர்க்கத்தை கொடுக்கின்ற பொழுது, நான் பசியாயிருந்தேன் நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள், நான் தாகமாயிருந்தேன் எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள், நான் உடை இல்லாத இருந்தேன் எனக்கு உடை கொடுத்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்கின்றார். அப்பொழுது கேட்கின்ற பொழுது, யா நான் ஆண்டவரை நீங்கள் எப்போ நீங்கள் என்னிடத்தில் வந்தீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு ஆண்டவர் சொல்கின்றார், இந்த சின்னஞ்சிறியில் ஒருவருக்கு, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் எதை செஞ்சீங்களோ அதுதான் எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அப்படிப்பட்ட தான தர்மங்கள் நிறைந்த ஒரு ஒரு குணத்தை நாம் வளர்த்துக் கொள்வோம். ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்வோம். இறைவனுடைய அன்பை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.